ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பிஜிடிஆர்பிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டடி பிளான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ஆனுவல் பிளானரை வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்டடி பிளான் ஜனவரியிலேருந்து ஆகஸ்ட் மந்த் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தோம். இது எதை பேஸ் பண்ணி கொடுத்துருந்தோன்னா டிஆர்பி ஆனுவல் பிளானரில் நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் வந்து எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்டட் நோட்டிஃபிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா மே மந்த்து சொல்லியிருந்தாங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாம் அதை பேஸ் பண்ணி ஒரு டைம் டேபிள் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து டிஆர்பி சொன்னதை விட எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. டூ தௌசண்ட் ப்ளஸ் வந்து வேக்கன்சி இதெல்லாமே இருக்குது அப்படின்னு ரீசெண்டாக நியூஸ் பேப்பர்ஸ் இதெல்லாமே பார்த்தோம். நம்ம கூட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் அதிகப்படியாக செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து ஐயாயிரத்தி எட்நூறு சம்திங் போஸ்டிங்கும், பிடி போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே கொடுத்துருந்தாங்க. அதாவது எக்ஸாம் வைக்காத போஸ்டிங் இது எல்லாமே. அதுக்கடுத்து நம்ம டிஆர்பிக்கு பிஜிடிஆர்பிக்கு டூ தௌசண்ட்க்கு மேலே வந்து கொடுத்துருந்தாங்க. So number of vacancy increase ஆகிடுச்சு. அதாவது டூ ஹண்ட்ரடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாமே சொன்னாங்க, எல்லா யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அந்த எக்ஸாம் பற்றி சொல்கிறவங்க எல்லாமே நம்பர் ஆஃப் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதேமாரி நம்பர் ஆஃப் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து பாருங்கள். இது வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ண ஸ்டடி பிளான் இதை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் ஒரு seventy to eighty percentage of syllabus நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்லேயும் எத்தனை வீக்ஸ் இருக்குது, அந்த ஒவ்வொரு வாரத்துலேயும் எத்தனை நாட்கள் இருக்குது, நம்ம என்னென்ன டாபிக் படிக்கணும் அப்படின்னு யூனிட் வைஸாக கொடுத்துருந்தோம். மார்ச் மந்தில் ஃபைவ் வீக்ஸ், அதில் எத்தனை எத்தனை நாள் செவன் டேஸ் இருக்குது, த்ரீ டேஸ் இருக்குது, இது எல்லாமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதே போல் ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டுக்கு மட்டும் எதுவுமே சொல்லலை. ஏன்னா ஆகஸ்ட்டில் வந்து எக்ஸாம் நடக்கிறோம் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். இன்னும் நோட்டிஃபிகேஷனே வரல, அதை ஏன் நான் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். நம்மளுடைய சக்ஸஸுக்கு ஒரு தடைப்புள்ளியாக இருக்கிறது நம்ம அந்த மைண்ட் செட், நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நிறைய பேரோட மைண்ட் செட்டு சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆக போகுது, அதனால் நியூ சிலபஸில் நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா நீங்கள் மட்டும்தான் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க, மற்றவங்க எல்லாமே படிச்சுட்ருப்பாங்க. நீங்கள் யாரை கேட்டாலும் டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் சிலபட்டை ஏஎஸ் ஏ டு இசட் வந்து ஃபுல்லாக அப்படியே சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. நியூவாக ஏதாவது கண்டென்ட் இருந்துச்சுன்னா அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுவாங்க. ரொம்ப ஓல்டு கண்டென்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இது எல்லாமே பேசிக்கான சிலபஸ், இது எல்லாமே எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கூடிய எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கிற மாதிரி தான் சிலபஸ் ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க ஸ்டார்டிங். ஸோ அதை வந்து ஃபுல்லாக வந்து மாற்றுவாங்க அப்படின்னு ஏன் எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல. ஸோ அதுலேருந்து ஒரு சில கண்டென்ட்டை ஆட் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து தேவையில்லைன்னா அதை ரிமூவ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதிகப்படியாக. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து என்ன பண்ணியிருந்துருக்கலாம், படித்து வச்சுருந்துருக்கலாம். ஸோ இந்த சில ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி நீங்கள் எந்தளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் படிக்கவே இல்லை, நான் ஸ்டார்ட் பண்ணல, நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிங்கன்னா இப்போலேருந்தாவது என்ன பண்ணுங்கள், படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம எந்த அளவுக்கு சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து உங்களுடைய சிலபஸை கம்ப்ளீஷன் பண்ணுறதுக்கு பாருங்கள். நமக்கு நிறைய பேர் வந்து டவுட்டில் இருந்தது வேக்கன்சி வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அடுத்து டிஆர்பியில் பேலன்ஸாக இருக்கக்கூடியது ரெண்டு எக்ஸாம், ஒன்று டெட்டு, இன்னொன்று டிஆர்பி. ஏன்னா இந்த இயருக்கான யூஜிடிஆர்பி முடிச்சிட்டாங்க, செகண்டரி டீச்சர்ஸ் வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அந்த எக்ஸாம்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கால்ஃபர் பண்ணி அதுவும் செட்டு வந்து நடக்காதனால அது கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்க. செகண்டரி டீச்சர்ஸ்க்கான எக்ஸாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்து பேலன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா டெட்டு, டிஆர்பி, ஒரு சில பேர் பாலிட்டி பாலி டெக்னிக் இதெல்லாமே கேட்டுட்ருக்காங்க. அது ஆனுவல் பிளானில் எந்தளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அடுத்து இருக்கிறது இந்த டெட்டும் டிஆர்பி தான். ஸோ நம்ம விரைவில் வந்து என்ன பண்ணலாம், டிஆர்பி வந்து எதிர்பார்க்கலாம். இந்த இயரோட லாஸ்ட்டு அல்லது அடுத்த இயர் எப்போ வேணாலும் வரட்டுமே, ஒரு நாலு மாதம் கழித்து வரட்டும், இல்லை அஞ்சு மாதம் கழித்து வரட்டும். கொஞ்சம் டிலே ஆக டிலே ஆக நமக்கான காம்படிட்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா இப்போ கரண்ட்டில் முடிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்தால் போதும், நான் அப்ளை பண்ணுறேன், ரெடியாக இருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஏற்கனவே படித்து முடித்தவங்க உங்களுடைய சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பாருங்கள். நமக்கு ஒரு சில பேர் வந்து கமெண்ட்டு கொஞ்சம் நல்லபடியாக ஏதாவது போடுங்க. நான் ஏதாவது தவறான செய்திகள் சொன்னால் அதை சுட்டி காட்டுங்க, ஒரு வருத்தமும் இல்லை. ஏன்னா அது மற்றவங்களுக்கு வந்து, ஏன்னா இது வந்து எக்ஸாம் நம்ம லைஃப்பை பற்றி நிர்ணயிக்கக்கூடியது, சரிங்களா. நான் ஏதாவது தவறான செய்தி சொன்னால் அது வந்து மற்றவங்களுக்கு வந்து பாதிக்கும் அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொன்னிங்கன்னா அதை வந்து திருத்திக்கும் உடனே, சரிங்களா. அதனால் கமெண்ட்டு தெரிவிக்கிற யாராக இருந்தாலும் கொஞ்சம் அது வந்து ரீடபுள் கமெண்ட்டாக சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கமெண்ட்டு சொன்னீங்கன்னா அது இன்னும் ஷேர் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ஒருத்தவங்க கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, அதை கூட நம்ம வீடியோவாக போட்டோம். அது வந்து ஒரு ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ்க்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் அது யூஸாக இருக்கும், கமெண்ட் பண்ணவங்களுக்கும் நமக்கும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தவறான தே செய்தி சொன்னாலும் அதை சுட்டி காட்டுங்க, அதை அடுத்த வாட்டி கரெக்ஷன் பண்ணிக்கும். அது சரியான முறையில் சுட்டி காட்டுனீங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.